அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு நிம்மதி. கதையாசிரியர் ஆர். மணிமாலா. கதைப்பதிவு ஜனவரி 6, 2013. ஆதவன் கிழக்கில் உதிக்க ஈரக்கூந்தலை உலர்த்தியபடி பால்கனியில் வந்து நின்றாள் வெண்மதி. பனிப்புகை முற்றிலும் விலகாத நிலையிலும் மலை மேல் ஏறுபவர்களும் தரிசனம் முடிந்து கீழிறங்குபவர்களுமாக திருமலை சுறுசுறுப்பாக பரவசமாக இருந்தது. பிரம்மோற்சவம் நெருங்கிக் கொண்டிருந்ததால் பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருந்தது. ஆன்லைன் மூலம் அவளின் தரிசன நேரம் இரவு 12 மணி என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. காற்றில் பரவிய நெய்வாசமும் சுப்பிரபாதமும் அவளை பழைய நினைவுகளுக்கு இழுத்து சென்றது. தினகருடன் காதல் நிறைவேற வேண்டும் என்ற வேண்டுதலுடன் வீட்டுக்கு தெரியாமல் பொய் சொல்லி திருப்பதிக்கு வந்ததெல்லாம் அளவுக்கு அதிகமாக உறுதி அளிப்பவன் எதையும் தருவதில்லை. வேண்டாம், நினைக்காதே. வெட்டி போட்ட கேக்கு துண்டுகளாக ஒரு மாதிரியான கட்டடங்கள். ஒவ்வொரு கட்டிடத்திலும் நாற்புறமும் பார்த்தபடி 4 அறைகள். கிழக்கு முக அறையில்தான் வெண்மதி தங்கியிருக்கின்றாள். கல்யாண், கல்யாண். வெண்மதிக்கு அந்த பெயரை கேட்கும் போது அடிவயிற்றில் ஜிவ் என்று இழுத்து பிடித்தது. திரும்பி பார்த்தாள். இவள் வயதுடைய பெண்ணொருத்தி பக்கத்து அறையிலிருந்து அங்கும் இங்கும் தேடியபடி வந்தாள். லட்சணமான முகம். கல்யாண் எங்க இருக்கே? இதோ இருக்கேம்மா. ஓடி வந்த அந்த கல்யாணத்துக்கு 8 வயது இருக்கும். குவிந்திருந்த கீழுதடும் செல்லமான குண்டு மூக்கும் துருதுரு விழிகளும் எங்கேயோ பார்த்தது போல். உன்னை எங்கெல்லாம் தேடுறது, ரொம்ப வாழ்த்தனம் பண்றான். இவனை கட்டி மேய்க்கிறதுக்குள்ளே நேரம் சரியாக இருக்கு என்றாள் வெண்மதியிடம். நீங்கள் சென்னையில இருந்தா வரீங்க? இல்லைங்க, மும்பையிலிருந்து. நீங்க? நாங்க சென்னையிலிருந்து. என் பேர் மஞ்சரி என்றாள் ஸ்நேக புன்னகையுடன். நான் வெண்மதி என்றாள் சிரித்து. தரிசனம் எப்ப? நைட்டு 12 மணிக்கு. அட, எங்களுக்கும் அந்த டைம் தான். பையனுக்கு எப்பவோ வேண்டிக்கிட்டது. துலாபாரத்துல எடைக்கு எடை நாணயம் தரதா. இப்பதான் அவருக்கு நேரம் கிடைச்சது. சரிங்க, நாங்க வரோம். தரிசனத்துக்கு இன்னும் 5 மணி நேரம் இருந்தது. கதவை பூட்டிக் கொண்டு பஜார் வீதியில் இறங்கி நடந்தாள் வெண்மதி. கடைக்கு கடை பெருமாளின் துதிப்பாடல்கள் செவியை தாளாட்டின. ஒரு கடைக்குள் நுழைந்து கண்களால் தேடினாள். வெங்கடேஷ் சுப்பிரபாதம் கேசட் இருக்கா? அவள் குரல் கேட்டு பக்கவாட்டில் இருந்த தினகரன் திடுகிட்டு திரும்பினான். நெய்வாசம் தாண்டி பாய்சன் செண்டின் நறுமணம் அவள் மூக்கை நிரடியது. தன்னை மீறி நிமிர்ந்தவள் அவனை போலவே அயர்ந்து போனாள். நீங்களா மதி? சூழ்நிலை கருதி இருவரும் வெளியே வந்தனர். எப்படி இருக்க மதி என்றான் அவள் கழுத்து சரடை தேடியபடி. நீங்க? நல்லா இருக்கேன். தனியாவா வந்திருக்கேன்? சாரி, வந்தீங்க. நோ ஃபார்மாலிட்டிஸ், மதினே கூப்பிடுங்க. தனியாதான் வந்திருக்கேன். நீங்க?
பேமிலியோட தான் என்றவன் அவளை ஆராய்ந்தான். தளதளவென இருந்தவள் மெலிந்திருந்தாள். கண்களில் தவிர்க்க முடியாத நிரந்தர சோகம். என்னால் தானே? கடந்த சில வருடங்களாக உறுத்திய நெருஞ்சி முள் இப்போது அதிகமாகவே குத்தியது அவளை பார்த்ததும். வெண்மதியும் அவன் கண்கள் தன்னிடமிருந்து அகன்ற கணங்களில் அவசர அவசரமாக நோட்டமிட்டாள். புது மனைவி சமையலில் கில்லாடி போலும். ஊட்டத்திலும் சற்றே பெருத்திருந்தான். நெற்றியை மறைக்கும் கேசம் மேலேறி இருந்தது. லேசான தொந்தி, பேசும்போதே விழும் கண்ணக்குழி சதை பற்றால் கோடாகி இருந்தது. செல்லமாக அவள் பிடித்திழுக்கும் மீசையில் ஓரிரண்டு நரை முடிகள். என்னை முழுகவே மறந்து பேமிலியோட ஒன்றி விட்டீர்களா தினகர்? சென்னையில இல்லைன்னு கேள்விப்பட்டேன். அப்பவே மும்பைக்கு டிரான்ஸ்பர் வாங்கிட்டு போயிட்டேன். பையன் எப்படி இருக்கான்? ரொம்ப நல்லா இருக்கான் மதி. அவனுக்காக வேண்டுதல், அதான் திருப்பதி வந்தோம். உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அவள் பார்க்கும்போது கழுத்து சரடிலிருந்து பார்வை சற்றென்று விளக்கினான். எல்லாற்றையும் பார்க்கும் கண்கள் தன்னை பார்த்து கொள்வதில்லை அல்லவா? உள்ளுக்குள் வலித்தது வெண்மதிக்கு. ஆயிடுச்சு, ஒரு பையன். ஓ, அவனுள் இம்சித்தது. வெண்மதிக்கு பழசெல்லாம் கொதிக்க தன்னை மீறி கலங்கி விடுவோமோ என பயந்தாள். நான் வர்றேங்க, நேரமாச்சு. நகர்ந்தாள். ஒரு நிமிஷம் மதி, நான் உன்னை கஷ்டப்படுத்திட்டேனா? விரக்தியோடு சிரித்தாள். அதப்படிங்க மனசாட்சி இல்லாம இப்படி ஒரு கேள்வி? என் உயிரை என்கிட்டே இருந்து பறிச்சுக்கிட்ட பிறகு வேண்டாம் தினகர், என்னை அழ வச்சிடாதீங்க. Sorry, very sorry. வேகமாக நடந்து போய்விட்டாள். போகும் அவளை பார்த்தபடி நடைபாதை திண்டின் மீது அமர்ந்து விட்டாள். மதி, மதி, உண்மை அறியாமல் என் அம்மா பேச்சை கேட்டு எப்படியெல்லாம் துன்புறுத்தி விட்டேன். என்னை மன்னிப்பாயா? உன்னை என்னால் மறக்க முடியவில்லை மதி. ஆனால் நீ என்னை மறந்து விட்டாய். இல்லாவிட்டால் வேறொருவன் கையால் தாலி வாங்கி. தினகரனால் ஜீரணிக்கவே முடியவில்லை. விழுந்து விழுந்து காதலித்து பொக்கிஷமாக தன் இதயத்தில் வைத்து பாதுகாத்தவளை நிமிடத்தில் தூக்கி எறிந்து விட்டான். இன்று அந்த பொக்கிஷம் யாருக்கோ சொந்தமாகிவிட்டது. அதை தான் அவனால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. மதிக்கு பசி உணர்வு மரத்து போனது. தன் அறைக்குள் திரும்பியவள் தாங்க மாட்டாமல் அழுதாள். யாரை ஜென்மத்துக்கு பார்க்க கூடாது என்று தமிழ்நாட்டை விட்டு ஓடினாளோ அவனை பார்த்து விட்டாள். படும்பாவி, அப்போதான் என்னை புரிந்து கொள்ளவில்லை. இப்போமா என்னிடமிருந்து எல்லாவற்றையும் பறித்து கொண்டு நீ மட்டும் கல்யாணம் செய்து கொண்டு சந்தோஷமாக இருக்கலாம். எவ்வளோ உயர்ந்த எண்ணம். என் குழந்தைக்காக வேண்டிக் கொண்டு ஒவ்வொரு வருடமும் இங்க வருகிறேன். இப்போது மட்டும் ஏன் என் கண்களில் விழுந்தாய்? எந்த கடன் தீர இந்த சந்திப்பு? வெண்மதியின் கண்கள் கசிந்து கொண்டே இருந்தன. நிறைவான தரிசனம் திருப்தியாக இருந்தது. உண்டியலில் காணிக்கை செலுத்தும் எறும்பு போல் நீண்ட வரிசை. களைப்பை பொருட்படுத்தாத வெண்மதி அந்த வரிசையை நோக்கி நடந்தாள். வெண்மதி பின்னால் வந்த குரலுக்கு தூக்கி வாரி போட்டு திரும்பினாள். மறுபடியும் இவனா? அவளுக்குள் அப்போதுதான் உரைத்தது. இவனும் தரிசனம் முடிந்துதான் வந்திருக்கின்றான். குடும்பத்தோடு வந்திருப்பதாக சொன்னானே, அப்படியானால்? அவளும் அவசரமாக கண்களை துளவினான். உங்களை எங்கெல்லாம் தேடுறது?
எங்களை அங்க விட்டு விட்டு இங்க என்ன? அட நீங்களா? என் வீட்டுக்காரரை உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? ஆச்சரியத்துடன் கேட்டாள் அங்கு வந்த மஞ்சரி. இவளா இவன் மனைவி? அப்படியானால் கல்யாண் தான். ஆம், ஆமா மஞ்சரி, இவங்க ஏற்கனவே சென்னையில் என்னோட ஆபீஸில் தான் வேலை பார்த்தாங்க. இப்ப மும்பையில் இருக்காங்க. மதி, வெண்மதி, இது என் மனைவி. நீங்க ஒன்னும் அறிமுகப்படுத்த வேண்டாம், நாங்க ஏற்கனவே அறிமுகமாயாச்சு. நான் இவனுடன் ஆபீஸ்ல ஒன்னா வேலை பார்த்தோமா? நெஞ்சடைக்க மஞ்சரியை பார்வையால் அளந்தாள். ஆபீஸ்னா ஒன்னா வேலை பார்ப்பீங்க, அப்படி முழு விவரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் இவருக்கு ரெண்டாவது சம்சாரம். கேட்காமலே வளவளத்தாள். அவங்க முதல் சம்சாரம் தானே, செத்து போயிட்டாங்க பாவம். ஆனால் அவங்கள நான் போட்டோவில் கூட பார்த்ததில்லை. அதிர்ச்சியில் வெண்மதியின் நெஞ்சம் அடைத்தது. ஏன் ஏன் இவரு அவங்களையே நினைச்சுக்கிட்டு இருந்தா வேற கல்யாணம் பண்ணிக்க மாட்டார்னு என் மாமியார் எல்லா போட்டாவையும் எரிச்சுக்கிட்டாங்களாம். ஓ! தினகரன் சங்கடத்தில் நெளிந்தான். உங்களுக்கு குழந்தைங்க? இல்லைங்க, எனக்கு அந்த பாக்கியம் இல்லை. அதனால் நான் என்ன, கல்யாண் இருக்கானே, அம்மா அம்மான்னு அவன் என்னையே சுத்தி சுத்தி வர்றப்ப உலகமே மறந்து போகுது. கல்யாண் மட்டும் இல்லைன்னா எங்க வாழ்க்கை பாலைவனமாகி இருக்கும். வெகுளித்தனத்தை மீறிய ஏக்கமும் பாசமும் மஞ்சரி மேல் பரிதாபத்தை ஏற்படுத்தியது. வாடா என் செல்லம். கல்யாண தூக்கி வைத்துக் கொண்டாள் மஞ்சரி. எல்லாம் இடம் மாறி போயிருந்த அவல நிலையை எண்ணி குமரிய மனதை அடக்கி கல்யாணை ஆசையாக வருடினாள். கல்யாண் காலையில் பார்த்திருந்த அறிமுகத்தால் வஞ்சனையின்றி சிரித்தான். அந்த சிரிப்பில் கரைந்த வெண்மதி அவனை வாரி அணைத்துக் கொள்ள வேண்டும் போல் தவித்தாள். மஞ்சரி நாலைந்து சாக்கு மூட்டையை பிரிக்க ஆரம்பித்தாள். என்ன வேண்டுதலுக்காக திருமலை வர்றீங்க வெண்மதி? பதட்டத்தை வெளிக்காட்டாமல் கேட்டான் தினகர். என் குழந்தை நல்லா இருக்கணும்னு. கல்யாண் இப்படி வா. என்ன ஆன்டி? வேதனையின் முகம் சுருங்கி தூக்கி முத்தமிட்டாள். நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா இருக்கணும் ராஜா. கிஸ் பண்ணாதீங்க ஆன்டி, அம்மாவை தவிர யார் கிஸ் பண்ணினாலும் எனக்கு பிடிக்காது. வெண்மதி கண்களில் பனித்துளி. சாரி மதி என்றான் தினகர் மெல்லிய குரலில். அடுத்த நாமதான், சீக்கிரம் இந்த மூட்டையை பிரிங்க. வெண்மதியின் பார்வையிலிருந்து தப்பா குனிந்து மூட்டையை பிரித்தான். துலாபாரத்தில் ஒரு தட்டில் கல்யாண உட்கார வைத்து இன்னொரு தட்டில் நாணயங்களும் கொட்டினார்கள். அப்படியும் கல்யாண் அமர்ந்திருந்த தட்டு கீழே இருக்க தினகரும் மஞ்சரியும் பர்சிலும் பேக்கிலும் தேடி இன்னும் சில நாணயங்களை போட அப்போதும் கீழே இறங்க மறுத்தது. இப்ப என்ன பண்றது? மஞ்சரி கைகளை பிசைந்தாள். வெண்மதிக்கு சற்றென்று அந்த எண்ணம் உதித்தது. நேர்த்திக்கடனை நிறைவேற்ற தான் எடுத்து வைத்திருந்த நாணயங்களை தட்டில் போட முயல தடுத்தாள் மஞ்சரி. என்னங்க இது, உங்க பிள்ளைக்காக வேண்டிக்கிட்டு சேர்த்து வச்ச பணத்தை போய்.
கையை விலக்கிய மதி, என் பிள்ளை வேறு கல்யாணம் வேறு இல்லை என்றபடி கொட்டினாள். சர்ரென்று கல்யாணம் இருந்த தட்டு மேலேற கோவிந்தா கோவிந்தா என்று கண்களை மூடி பரவசமாக தலைக்கு மேல் கையை குவித்தாள் மஞ்சரி. இது நாள் வரை ஏற்பட்டிராத நிம்மதியும் மனநிறைவும் இப்போது ஏற்பட்ட வெண்மதிக்கு நன்றியுடன் ஏறிட்டான் தினகர். அலட்சியப்படுத்தினாள். Thanks aunty. அருகில் வந்து தலையை உயர்த்தி சிரித்தான். கல்யாண் கிள்ளி முத்தமிட்டவள். நல்லா படிக்கணும். அப்ப நான் கிளம்புறேங்க. வர்றேன் தினகர். வர்றேன்டா கண்ணா. செல்லமாக கன்னத்தை தட்டினாள். என் பேரு கல்யாண் ஆண்டி. நாட்டி பாய். பெரிய மனமின்றி நகர்ந்தாள், நடந்தாள். அவள் பின்னாலே சென்ற தினகர் சாரி என்று மெல்லிய குரலில் சொன்னாள். எதுக்கு? எல்லாத்துக்கும். எல்லாத்துக்கும்னா கல்யாண் உன்னை ஆண்டின்னு கூப்பிட்டதுக்கு, நீ உயிரோட இருக்கும்போது செத்து போயிட்ட மஞ்சரி கிட்ட சொன்னதுக்கும் எல்லாத்துக்கும். நிஜம்தானே மிஸ்டர் தினகர்? நான் 7 வருஷத்துக்கு முன்னாடியே செத்து போயிட்டேன். அணு அணுவாய் உணர்ந்து சுமந்து உணர்வுபூர்வமாக பேசி ரசிச்சு வலிக்க வலிக்க பெத்த குழந்தையை சட்டம்ங்கிற அரக்கன் மூலமா பிரிச்சப்பவே கல்யாணோட அம்மா செத்து போயிட்டாளே. உங்கள மாதிரி பணக்காரங்க சட்டத்தை ஆளணும், என்ன மாதிரி ஏழைங்க அதுல அடைப்பட்டு சாகணும். அதை தானே செய்தீங்க. போங்க சார், மஞ்சரியாவது சந்தோஷமாக வச்சிருங்க. சாரி மதி. அவன் வார்த்தை கேட்க அடுத்த கணம் அவள் அங்கில்லை. எல்லா கோடுகளுக்கும் 2 மாற்று மருந்து உண்டு. ஒன்று காலம், மற்றொன்று மௌனம். உண்டியலில் காணிக்கை போடும் வரிசையில் நின்றவள் தன் முறை வந்தபோது கழுத்தில் இருந்து தினகரன் கட்டிய தாலி சரடை கழற்றி உண்டியலில் போட்டாள். இது நாள் வரை சுமர்ந்திருந்த தினகரின் நினைவுகளையும் சேர்த்துதான் இப்போது நிம்மதியாக உணர்ந்தாள்.